கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் 22ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யூதா எழுதிய திருமுகம் வசனம் 20. தூய்மை மிகு விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு உங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நம்பிக்கையை குறித்தும் விசுவாசத்தை குறித்தும் அதிக இறைவாக்குகளை நாம் தியானித்திருக்கிறோம். இன்றும் கூட யூதா மிக அருமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். தூய்மை மிகு விசுவாசம். அது என்ன தூய்மை மிகு விசுவாசம்? விசுவாசம் என்றாலே கடவுளை நாம் எந்த அளவிற்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் நம்புகிறோம் என்பதுதான் விசுவாசம். அப்ப தூய்மை மிகு விசுவாசம் என்றால் நான் என்னுடைய சாதாரண நிலையை குறித்து எண்ணாமல் என்னை கடவுள் கட்டி எழுப்பிவிட்டார், தற்பொழுது நான் இருக்கும் நிலையை விட இன்னும் மேன்மையான நிலையிலே என்னை கடவுள் உயர்த்த போகிறார் என்ற விசுவாசத்தில் நாம் உறுதியாய் நிற்பதே விசுவாசத்தில் தூய்மையாய் இருத்தல், தூய்மையான விசுவாசம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதும் நம்முடைய ஜெபத்திலே எனக்கு இது கிடைச்சா போதும், எனக்கு இது இருந்தா போதும், எனக்கு இது வந்துட்டா போதும் என்றுதான் நம்முடைய ஜெபங்கள் இருக்கிறது. ஆனால் யூதா சொல்லுகிறார், நாம் எப்பொழுதும் தூய்மை மிகு விசுவாசத்தோடு ஜெபித்தோம் என்றால் கடவுள் நம்மை கட்டி எழுப்புவார். அந்த கட்டி எழுப்புதல் என்பது நம்மை ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கட்டி எழுப்புவார், இந்த உலக பிரகாரமான காரியங்களிலும் ஆசீர்வாதங்களிலும் கட்டி எழுப்புவார். அப்படியானால் நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? ஏசப்பா, எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேண்டும், எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் ஜெபிக்க கூடாது. ஏசப்பா, இந்த வேண்டுதலை உமது பாதத்திலே என்னுடைய தூய்மை மிகு விசுவாசத்தோடு நான் ஏறெடுக்கிறேன். ஏனென்றால் இந்த விசுவாச அறிக்கை, விசுவாச ஜெபம் என்னை ஆசீர்வதித்தால் பலருடைய வாழ்க்கையையும் உயர்த்துவதற்கு நான் ஒரு கருவியாக இருப்பதற்கு என்னை நீங்கள் ஆசீர்வதியும் என்று நாம் உறுதியோடு ஜெபிக்க வேண்டும். இது போன்ற ஜெபத்தை ஏறெடுப்பதற்காகத்தான் நாம் தூய ஆவியானவரின் துணையை நாம் வேண்ட வேண்டும். தூய ஆவியானவரே, எனக்குள் வந்து எனக்காக நீங்கள் ஜெபத்தை ஏறெடுங்கள் என்று நாம் ஜெபிக்கும் பொழுது தூய ஆவியானவர் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி தூய்மை மிகு விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தால் அந்த ஒரு ஆசீர்வாதத்தின் வழியாக நான் பல நூறு ஆயிரம் பேருக்கு ஒரு பிரயோஜனமான பாத்திரமாக, கருவியாக நான் செயல்பட வேண்டும் என்று நம்முடைய ஜெபம் இருக்க வேண்டும். அப்படியான ஜெபத்தை ஏறெடுப்பதற்கு தூய்மையான விசுவாசம் நமக்கு தேவை. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த விசுவாசத்தோடு, தூய்மை மிகு விசுவாசத்தோடு நாம் தினமும் ஜெபத்தை ஏறெடுப்போம். உங்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் பல நூறு பல ஆயிரம் பேருக்கு ஒரு கருவியாக, ஒரு உதவியாக, ஒரு ஒளியாக கடவுள் எழுப்புவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா, எப்பொழுதும் எங்களுடைய விசுவாசம் தூய்மை மிகு விசுவாசமாக இருந்து ஒவ்வொருவர் வாழ்க்கையையும் நாங்கள் கட்டி எழுப்புவதற்குரிய கருவியாக எங்களை உயர்த்தும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் தூய்மை மிகு விசுவாசத்தை புரிந்து கொண்டுள்ளோம். ஆகவே இன்று முதல் உங்களுடைய ஜெபம் அப்படிப்பட்ட ஜெபமாக இருக்கும். உங்களை பல பேருக்கும் கடவுள் ஒளியாக எழுப்பி ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.